வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சந்தேகம் இருப்பின் கீழே கமெண்ட் செய்யவும். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அரச்சலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இன்று பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை நடந்த தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு ஐயாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. ஏலத்தில் ஒரு கிலோ தேங்காய் தரத்திற்கேற்ப அதிகபட்சம் நாற்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பத்தி ஐந்து காசுகளுக்கும் குறைந்தபட்சம் முப்பத்தி ஒரு ரூபாய் தொண்ணூத்தொன்பது காசுகளுக்கும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள் மற்றும் இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.